வீட்டில் தீபம் ஏற்றுகையில் இந்த மந்திரத்தை கூறினால் அதிர்ஷ்டம் நிச்சயம். நம்முடைய வீடுகளில் பொதுவாக காலையில் எழுந்து தீபமேற்றி இறைவனை வணங்குவது வழக்கம். அதே போல மாலை நேரத்திலும் தீபமேற்றி இறைவனை வழிபாடு செய்கிறதும் வழக்கம். நாம் காலையில் தீபம் ஏற்றும் போது இங்கே சொல்லியுள்ள இந்த மந்திரத்தை வந்து நாம் சொன்னால் அது நம்முடைய வழிபாட்டுக்கு மேலுமே சிறப்பு சேர்க்கும். இது மூலமாக நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்க வழிபிறக்கும், அதிர்ஷ்டம் உண்டாகும். தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய தீப மந்திரம்: ஷோயம் பாஸ்கர வித்யஸ்த கிருணோத்கர பாஸ்வா தீபஜோதிர் நமஸ்துப்யம் சுப்ரபாதம் குருஷ்வமே. இந்த மந்திரத்தின் பொருள், இவ்வுலக மக்களை காத்து அவர்களுக்கு நல்லறிவை வழங்கக்கூடிய கதிர்களை இவ்வுலகம் முழுக்க பரப்பும் தீபமே, என்னுடைய இந்த நாள் சிறப்பாக இருக்க உங்களுடைய அருளை வேண்டுகிறேன். தீபமேற்றிய பிறகு இந்த மந்திரத்தை ஒன்பது முறை கூறுவது நல்லது. அதே மாதிரி இந்த மந்திரத்தை தினமுமே நாம சொல்லி வந்தா நம்முடைய வாழ்வில் பல அரிய மாற்றங்கள் நிகழும். அதை நம்மால் மிக எளிதில் உணர முடியும். நமக்கு சாதகமாக பல விஷயங்கள் நடக்கிறத நாமே கண்கூடா வந்து பார்க்கலாம். இந்த மந்திரத்துடைய சக்தியானது ஒரு நாள் முழுவதும் நமக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதெல்லாம் ஒரு நாள் ஜபித்தா நமக்கு வந்து நடக்காது. குறைந்தது ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாம சொல்லிட்டு வந்தா அதனுடைய பலனை நம்மளால கண்கூடா வந்து பார்க்க முடியும். இது போன்ற மிகவும் பயனுள்ள நல்ல ஆன்மீக தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு லைக் வந்து கொடுத்துருங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.